புரட்சியாளர் put chutney rajmohan அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கு.
அப்படியா?
எதுக்குங்க சிரிக்கிறீங்க?
நீங்க சொல்லிட்டு சிரிக்க இல்லை, இவ்வளோ நாள் அவர் இல்லையா கட்சி? நான் வந்து டிபேட்லாம் பேசும்போது ஒரு கட்சியில இருக்காருன்னு நினைச்சேன்.
சும்மா அது வந்து அது வந்து இந்த பேமெண்ட்டுக்காக பேசுறதுக்கு வருவாங்கல்ல, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், அந்த மாதிரி பாம் அசத்துங்கன்னு வந்து அசத்துனாரு.
ஓகே,
யூடியூப் ஷார்ட்ஸ் போட்டால் கொள்கை பரப்பு செயலாளர் ஆகலான்றதை இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டருங்க. சகாயம் வந்து கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னு பேச்சு வரும்போது அவர் மேடைக்கு ஏறிடுவார். அங்கே ஏறி சகாயம் போல் உண்டுமா, நீதி இல்லையா, நேர்மை இல்லையா, நியாயம் இல்லையா, அதுதான் இந்த உலகத்தின் ஆகப்பெரும் ஊழல் தான் ஆகப்பெரும் குற்றம் அப்படி பேசுவார். இளையராஜாவுக்கு எம்பி பதவி கொடுத்தா பிஜேபிக்கு ஆதரவாக ஒரு ஷார்ட்ஸ் போடுவாப்புல. திமுக சார்பாக திமுக ஆதரவாக ஒரு பட்டிமன்றம் ஏதாவது நடத்துனாங்கன்னா அதில் ஏறி நின்று பேசுவார். விகடன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க சொன்னால் போவார், பிஹைண்ட் கூப்பிட்டா போவார், பிளாக்ஸி படம் எடுக்க சொன்னால் போவார். விஜய்க்கு சிடிஆர் நிர்மல்குமார்னா யாருன்னே தெரியாது, அது தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு காலையில் கையெழுத்து போடும்போது தான் சிடிஆர் நிர்மல்குமார்னு ஒரு கேரக்டர் இருக்கிறதே விஜய்க்கு தெரியும். தலைவா நீங்க சிரிக்கிறீங்க, நான் சீரியஸா rajmohan தெரியும்.
rajmohan தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா அப்பக்கப்ப இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்லாம் தொகுத்து வழங்குவாப்ல. அப்பக்கப்ப இவரை பத்தி பேசுற ஷார்ட்ஸ்ல எல்லாம் இவர் போடுற வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாரு.
ஓகே,
அதை உட்காந்து நைட்டு பத்து மணிக்கு மேலே ஏதாவது டிஸ்கஸ் பண்ணும்போது எடுத்து பார்ப்பாரு. அவ்வளவுதான் அவரை தெரியும். நிர்மல்குமார்னு ஒரு கேரக்டர் இருக்கிறதே அவருக்கு தெரியாது. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்குல்ல, இன்டர்வெட்லயே எக்ஸ்ட்ரோவர்ட் விஜய், எக்ஸ்ட்ரோவர்ட்லயே இன்ட்ரோவர்ட் வந்து ஆதவ் அர்ஜுனா. இது ரெண்டும் சேர்ற இடம் திருவிழாவா இருக்கும் அடுத்த ஒரு வருஷம்.
அரண்செய் நண்பர்களுக்கு வணக்கம். அரண்செய் ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது அரண்செய், நான் தேவா பாஸ்கர். இந்த நேர்காணலில் ஊடகவியலாளர் மில்டன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
தினம் முழுக்க ரொம்ப பரபரப்பான செய்தி வந்து மூன்று முக்கியமான அரசியல் ஆளுமைகள் வந்து விஜயினுடைய தமிழக வெற்றி கழகத்தில் இணைகிறாங்கன்றது தான். ஒன்று வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலிருந்து விலகிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள், அப்புறம் பாஜகவிலிருந்து அதிமுகவுக்கு போய் இப்போ அதிமுகவிலிருந்து வெளியேறி தமிழக வெற்றி கழகத்தில் இருந்திருக்கிற சிடிஆர் நிர்மல்குமார் அவர்கள், இன்னொன்று நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த காளியம்மாள், இவங்க வந்து விலகுறாங்க அப்படின்ற நியூஸ் கார்டெலாம் எல்லாம் ஸ்ப்ரெட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இறுதியாக அவங்க அவங்க அப்படி விலகலை அப்படின்னு இன்னொருத்தவங்க சொல்றதாக அவங்க சொன்னதாக வேற ஒருத்தவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுதான் இப்போதைய ஸ்டேட்டஸ். அதை நம்ம லாஸ்ட்டாக வருவோம். முதல்ல விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலேருந்து ஒரு ஒரு கழக குரலாக ஒலித்த ஆதவ் அர்ஜுனா தமிழக வெற்றி கழகத்தில் இணைஞ்சிருக்காரு. எப்படி பார்க்குறீங்க அதை?
மூணுன்னு நீங்கள் நாலாக சொல்லியிருக்கணும்.
இன்னொருத்தர் யாரு?
புரட்சியாளர் put chutney rajmohan அவர்கள் கொள்கை பரப்பு செயலாளராக இருக்கு.
அப்படியா?
எதுக்குங்க சிரிக்கிறீங்க?
நீங்க சொல்லிட்டு சிரிக்க இல்லை, இவ்வளோ நாள் அவர் இல்லையா கட்சி? நான் வந்து டிபேட்லாம் பேசும்போது ஒரு கட்சியில இருக்காருன்னு நினைச்சேன்.
சும்மா அது வந்து அது வந்து இந்த பேமெண்ட்டுக்காக பேசுறதுக்கு வருவாங்கல்ல, ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், அந்த மாதிரி பாம் அசத்துங்கன்னு வந்து அசத்துனாரு.
ஓகே,
இப்போ வந்து அஃபிஷியலாக கொள்கை பரப்பு செயலாளராக
அப்படியா? நான் அவரை டிபேட்ஸ்லாம் வந்து பேசும்போது ஆல்ரெடி அந்த கட்சியில் தான் இருக்காருன்னு நினச்சிட்டு இருந்தேன். ரைட் ரைட்.
ஐயநாதனும் அப்படித்தான் நினச்சிக்கிறாங்க. ஐயநாதன் ஐயாவும் ஆஹா ஆதரவாளர்கள் தான், அவங்க ஆதரவாளர்களாக இருக்கிறாங்க.
ஐயனாரும் இல்லையா? ஓ ஓ சிம்பத்தை ஆதரவாளர்களா? Okay, right right right.
ஆனால் நாங்கள் நாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. இப்போ இவருமே வந்து
வாழ்த்துக்கள் அவங்க ரெண்டு பேருக்கும். ஓகே,
நியாயமாக அனுதாபங்கள் தான் சொல்லணும். அதுக்குள்ளே வர அப்படி ஒரு முக்கியமான போஸ்டிங்கை வந்து put chutney rajmohan அண்ணன் வாங்கியிருக்கிறாரு.
சரி.
அவருக்கு வந்து அண்ணன் வாழ்த்துக்கள்னு. நீங்கள் யூடியூப் ஷார்ட்ஸ் போட்டால் கொள்கை பரப்பு செயலாளர் ஆகலான்றதை இன்றைக்கி நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அவர் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான கேரக்டருங்க. சகாயம் வந்து கட்சி ஆரம்பித்தார் அப்படின்னு பேச்சு வரும்போது அவர் மேடைக்கு ஏறிடுவார். அங்கே ஏறி சகாயம் போல் உண்டுமா, நீதி இல்லையா, நேர்மை இல்லையா, நியாயம் இல்லையா, அதுதான் இந்த உலகத்தின் ஆகப்பெரும் ஊழல் தான் ஆகப்பெரும் குற்றம் அப்படி பேசுவார். இளையராஜாவுக்கு எம்பி பதவி கொடுத்தா பிஜேபிக்கு ஆதரவாக ஒரு ஷார்ட்ஸ் போடுவாப்புல. திமுக சார்பாக திமுக ஆதரவாக ஒரு பட்டிமன்றம் ஏதாவது நடத்துனாங்கன்னா அதில் ஏறி நின்று பேசுவார். விகடன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க சொன்னால் போவார், பிஹைண்ட் கூப்பிட்டா போவார், பிளாக்ஸி படம் எடுக்க சொன்னால் போவார், எல்லாமே பண்ணுவார்.
கடைசியாக அரசியலே வந்துடுவார்.
வித்வான் கொண்டு போய் கொள்கை பரப்பு செயலாளர். அதிமுகல திமுகலாம் இந்த தேர்தல் நேரத்தில் பிரச்சார வாகனத்தில் ஏறுவதற்கு சிலரை பயன் அது மாதிரி ஒரு கேரக்டரை கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாக்கியிருக்காங்க.
ஸ்டார் பேச்சாளர்கள்,
உண்மையிலேயே ஒரு பெரிய அரசியல் புரட்சியை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய தவெக தலைவர் நடிகர் விஜய் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அது ஒன்று. நீங்கள் கேட்ட கேள்வி ஆதவ் அர்ஜுனா. ஆதவ் அர்ஜுனா இதுக்கு முன்னாடி விசிகால இருந்துட்டு வெளியேறி அதுக்கு பிறகு அதிமுகவுக்கு போவதாக இருந்தது. அதிமுகவில் மிக முக்கியமாக இளைஞரணி பொறுப்பு கேட்கப்பட்டு இளைஞரணியெல்லாம் அவர்கிட்ட கொடுத்துட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களாக இருந்தவர்கள் தங்களுடைய அரசியல் இருப்புக்கு இவருக்கு இருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் பேக்கப்பை வச்சு பிரதான பிரச்சனையை உருவாக்கிடக்கூடாதுன்னு வெளியேறி அதற்கு பிறகு விளையாட்டு பிரிவு அப்படின்னு ஒரு பிரிவை உருவாக்கி அதில் வேணால் போஸ்டிங் போடுவோம்னு சொல்லப்பட்டு நான் வந்து கல்யாண வீட்டில் மாப்பிள்ளையாக இருப்பேன் அப்படின்னு அவரை அடம்பிடிச்சு அதுக்கு பிறகு அந்த போஸ்டிங்கும் வேணான்னு சொல்லி நிலை தடுமாறி இருந்த நேரத்தில் கபால்னு வந்த வாய்ப்பாக தான் தாவேக்காலிருந்து அழைப்பு வந்து இப்போ தாவேக்காவில் முக்கிய பொறுப்புக்கு வர்றேன்னு பொலிட்டிக்கல் அனலிஸ்ட்டு, பொது செயலாளர்,
தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளர்.
பொதுச் செயலாளர், அதாவது எது பிரதானமாக இருக்குன்னா பொதுச் செயலாளர் பிரதானம் இல்லை, தேர்தல் வியூகம் தான் பிரதானம்.
ஆ
அதில் வந்து பொதுச் செயலாளராக இருக்கிறார்.
ஏற்கனவே இருக்காங்க அந்த ஜான் ஆரோக்கியசாமியோட அசஸ் பண்ணுவார் அவர். அவர் மேற்பார்வையில்
ஆஹா, அதில் தான் ஒரு குழப்பம். அந்த அறிக்கையை நல்லா கவனிங்க. வரிசையாக இவர்கிட்ட இருந்து போட்டாங்க, பொறுப்புகள் முழுக்க போடுறாங்க.
பொறுப்புகள் கொடுக்கப்படுது.
இதில் ஆதவ் அர்ஜுனால தொடங்கி சிடிஆர் நிர்மல்குமார் எல்லாம், ஆமாம் எல்லாரையும் சேர்த்துட்டு கடைசியாக ஃப்ளோரிபா இம்மாக்குலேட்டுன்னு ஒருத்தங்களுக்கு போஸ்டிங்கை போட்டுட்டு கீழே ஒரு வரி, மேற்கண்ட பொறுப்புகளில் மொத்தம் பத்தொம்போது போஸ்டிங், மேற்கண்ட பொறுப்புகளில் நியமிக்கப்படுபவர்கள் அனைவரும் எனது உத்தரவு மற்றும் ஆலோசனைக்கு இணங்க கழக பொதுச் செயலாளர் திரு ஆனந்த் அவர்களது வழிகாட்டுதலின்படி கழக பணிகளை மேற்கொள்வார்கள்.
rajmohan எல்லாரையும் சேர்த்து
ஒரு லைனு. இவருடைய உத்தரவு யாரு? விஜயுடைய உத்தரவு ஆணைக்கு இணங்க புஸ்ஸி ஆனந்துக்கும் தொடர்போடு அப்படின்னு ஒரு லைன் சேர்க்கிறாரு. அதுக்கு அடுத்து ஒரு வரி விட்டுட்டு அதுக்கு அடுத்த வரி வாங்க. மேலும் தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள திரு ஆதவ் அர்ஜுனா தனியாக ஒன்று எழுதுறாரு. மேலே இருக்கக்கூடியதுல பத்தொன்பது பேரையும் குறிப்பிட்டு அனைவரும்னு சொல்லி டிக்ளேர் பண்ணியாச்சு. அதுக்கு பிறகு பர்டிகுலராக ஆதவை மட்டும் எடுத்துட்டு வந்து தேர்தல் பிரச்சார மேலாண்மை பொதுச் செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ள திரு ஆதவ் அர்ஜுனா அவர்கள் என்னுடைய அரசியல் வியூக வகுப்பாளர் திரு ஜான் ஆரோக்கியசாமி அவர்களுடன் இணைந்து அவரது அரசியல் வியூகங்களை பின்பற்றி தேர்தல் பிரச்சாரங்களை வடிவமைத்து தேர்தல் மேலாண்மை பணிகளை மேற்கொள்வார் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குழப்படி இங்கே தான் வருது. ஆதவ் அர்ஜுனாவை மேற்கண்ட நபர்கள் பட்டியலையும் சேர்த்துட்டீங்க. அவர்கிட்ட ஆமா அவர்கிட்ட வந்து புஸ்ஸி ஆனந்துக்கு கீழே தான் அவர் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டீங்க.
ஸ்பெஷல் மென்ஷன் தனியா
திருப்பி அவரையே கொண்டு வந்து ஜான் ஆரோக்கியசாமிக்கு கீழேயும் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்றீங்கன்னா இந்த அறிக்கையின் மூலமா ஜான் ஆரோக்கியசாமியை திருப்திப்படுத்த வந்தீங்களா, புஸ்ஸியை திருப்திப்படுத்துனீங்களா, இல்ல புதுசா வந்து ஆதவ் அர்ஜுனாவை திருப்திப்படுத்துனீங்களா?
ஆதவ் அர்ஜுனா
இந்த கேள்வி இருக்கு. இந்த கேள்வி ஏன் சந்தேகத்தை எழுப்புது அப்படின்னு கேட்டா, புஸ்ஸி ஆனந்த் தனி ஆவர்த்தனம் பண்றாரு கட்சிக்குள்ள, ஜான் ஆரோக்கியசாமி தனி ஆவர்த்தனம் பண்றாரு கட்சிக்குள்ள, புதுசா வந்திருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா ஏற்கனவே தான் இருந்த கட்சிகள்ல பூரா தனி ஆவர்த்தனம் பண்ண முடியலையேன்னு துரத்தி விடப்பட்டவர். அப்ப ஆக மொத்தம் மூணு ஏற்கனவே இருந்த மும்மூர்த்திகள் வெங்கட்டு, ஜானு, புஸ்ஸி, அதோடு சேர்த்து நாமூர்த்தியா இன்னொருத்தர் வர்றாரு ஆதவ் அர்ஜுனா. இந்த நாலு பேரும் தனித்தனி கேங்கா இருப்பாங்கன்னு ஒரு கட்சியினுடைய தலைவர் டிக்ளேர் பண்ற அறிக்கையை நீங்க எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இதுல தான் இருக்கும். யார் இப்ப நியாயமா பார்த்தா ஆதவ் அர்ஜுனா யாருக்கு தான் ரிப்போர்ட் பண்ணணும்? பொதுச் செயலாளர்ன்ற பிரிவுல அவர் புஸ்ஸி ஆனந்துக்கு ரிப்போர்ட் பண்ணணும். இந்த ஸ்ட்ராட்டஜி அப்படிங்கிற அடிப்படையில் ஜான் ஆரோக்கியசாமிக்கு இது பண்ணணும். நீங்க வேற வழியே இல்லை, பாவம் செஞ்சு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறீங்கன்ற ஒரே பாவத்துக்காண்டி இப்போ அவர் உங்கள்கிட்டயே ரிப்போர்ட் பண்ணணும். பாவம் இல்லையா ஆதவ் அர்ஜுனா? இந்த பிரச்சனை வருமா வராதா? ஒரு ஆஃபீஸில் நான் இருக்கேன், என்னுடைய ஓனருக்கு நான் ரிப்போர்ட் பண்ணணும், நான் தான் பொறுப்பு அப்படின்னா ஒரு இடம் தான் இருக்கணும். ஓனர் வீட்டில் இருக்கிறவருக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும், ஓனர் அண்ணன் ஓனருடைய டிரைவருக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும், அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி பையனுக்கு நீங்கள் ரிப்போர்ட் பண்ணணும். இப்படி ஏதாவது ஒரு புரோட்டோக்கால் இருந்தால் அதை நான் ஃபாலோ பண்ண முடியுமா? இது பிரச்சனை பூதாகரமாக வெடிக்கும். ஏன் இதை இப்பயே டிக்ளேர் பண்ணுறேன் அப்படின்னா, ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சஃபஸ்டிகேட்டடாக இருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் பார்ட்டியிலேயே பல பிரச்சனைகளை உருவாக்கி சொந்தமாக ஆப் எடுத்து தனக்கே சொருகி கொண்டவர் ஆதவ் அர்ஜுனா. இல்லாட்டி யாராவது
இல்லை, என்ன பேசினாலும் கேட்காம அவர் அவரோட கருத்தை அவர் பேசட்டுங்க பரவாயில்ல அப்படின்னு ரொம்ப அடக்கமாக போன கட்சியிலேயே கலவரம் பண்ணவர்.
ஆமா அவரால் இருக்க முடியல. நான் இன்னொன்று வெளிப்படையாக கேட்குறேன், திமுகவுக்கு ஸ்ட்ராட்டஜிஸ்டா போனேன்னாரு. யாராவது ஒருத்தன் எதிர்கட்சியா இருக்கும்போது திமுகவுக்குள்ள போயிட்டு ஆளுங்கட்சியா மாறினதுக்கு பிறகு பிரச்சனை பண்ணி அந்த கட்சியில இருந்து வெளியில வருவாங்களா? மாறாது வந்த மாமனிங்க பத்து வருஷம் ஆட்சியில் இல்லாம அவ்வளவு பெரிய இடத்துல சபரீசன் பக்கத்துல, உதயநிதி பக்கத்துல, முதல்வர் பக்கத்துலன்னு எல்லா அதிகாரமும் தனக்கு கொடுக்கப்பட்டதா நாம சொல்லல, அவர் சொன்னாரு. அவங்களும் எங்கேயும் டிக்ளேர் பண்ணல. சபரீசனோ உதயநிதியோ மு க ஸ்டாலின் அவர்களோ எங்கேயுமே வெளியில வந்து இவர் தான் எங்களை வத்து பார்த்து வளர்த்து விட்டாரு, இவர் தான் எங்களுக்கு பிரசாந்த் கிஷோரை கூட்டியாந்து கொடுத்தாரு, இவருடைய ஸ்ட்ராட்டஜி மூலமா தான் நாங்கள் ஜெயிச்சோம்னு அவங்க சொல்லலை. மாறா இவரே ஸ்லைடு போட்டு வித்தாரு, நான் இவங்க எல்லாருக்கும் இதெல்லாம் பண்ணேன்னு. அப்படிப்பட்ட உயரிய இடத்துல இருந்த ஒருத்தர் ஆளுங்கட்சி வந்ததுக்கு பிறகு கூட இருந்திருக்கணுமே. அப்ப இல்லையே, ஏன் இல்லை? அவரால் இருக்க முடியாது. ஆடின காலும் பாடின வாயும் சும்மா இருக்காது. அவருடைய பிரச்சனையே, பேசிக் பிரச்சனையே வேறு ஒன்று. அவர் அவர் அவருடைய இண்டிவிஜுவலிசமும் அவருடைய அடையாளப்படுத்தி கொள்ளக்கூடிய மிகையான மதிப்பீடுதலும் அந்த கட்சிக்குள்ள அவரை இருக்க விடலை. இது கடந்த கால வரலாறு.
இல்லை, இப்போ இந்த கேள்வி அப்படின்றது விசிக ரொம்ப ஒரு அடக்கப்பட்டு அல்லது ஒரு வேற ஒரு எக்ஸ்டர்னல் ப்ரெஷரில் தான் திமுக கூட்டணியில் தொடர்ந்துட்டு இருக்கு, விசிகா கூட்டணி வெளியேறணும் அப்படின்றத இன்டெரக்டாக தொடர்ச்சியாக அதை முயற்சி செஞ்சுட்டே இருந்தார். அதில் ஃபெயிலியர் ஆயிட்டான்னு எடுத்துக்கலாமா? அதை வந்து உடச்சி விஜய் கூட ஒரு அலையன்ஸ் ஃபார்ம் பண்ணணும், இல்லது விசிகா வெளியே கொண்டு வரணுன்றது அவருடைய பிளான். அதில் ஃபெயில் ஆகி இப்போ தனியாக வந்து சேர்ந்திருக்காருன்றதை புரிஞ்சுக்கலாமா நம்ம இந்த இடத்துல?
ஆமா, உண்மைதான். ஏன்னா அவருடைய பல அட்டம்ப்ட் அதை ப்ரூவ் பண்ணுது. எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தாரு, திருமா கிட்ட வெளிப்படையாகவே சொல்லியும் பார்த்தாரு. அதையே இப்போ அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய பலரும் சொன்னாங்க. இன்னும் வெளிப்படையாக சொல்ல போனால், நீங்கள் எனக்கெல்லாம் ஒத்துழைங்க, உங்களுக்கெல்லாம் பேமெண்ட் தர்றேன்னு அவர் சொன்னாருன்னு சொல்லி பல கோடிக்கணக்கான ரூபாய்களை பேரம் பேசினாருன்னு கௌதம சன்னா அவர்கள் வெளிப்படையாக முகநூல் பதிவில் எழுதியிருக்கிறார். அவர் இருந்த அதே மாதிரியான அவரும் துணை பொதுச் செயலாளர். கட்சியில் இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட பெரிய தலைவர்களுக்கு, மாவட்ட பொறுப்பாளர்களுக்கு பல கோடி ரூபாய் ஆசை வார்த்தை காட்டிய நபர் தான் இவர். எதுக்காகன்னா விசிகாவினுடைய இந்தியா அலைன்ஸ் கூட்டணியை பிரிச்சுக்கிட்டு திருமாவை கூட்டு வரணும்னு. இது யதார்த்தம். இந்த வேலை அங்கே எடுபடலை. ஒரு எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் திருமா பொறுத்து பார்த்தாரு, இதுக்கு மேலே இது செட் ஆகாது, கிளப்பி விட்டுறலான்னு கிளப்பி விட்டார். இப்போ உடனே என்ன உருள்றாங்கன்னா, தி ப்ளூ சட்டை மாறன் மாதிரியான நபர்களை என்ன எழுதுறாங்கன்னா, கிளம்பி வந்து இவர் இவரை வந்து தவெகவுக்கு அனுப்புனதே தவெக விசிகா கூட்டணியை உருவாக்குறதுக்காக விசிகாவே அனுப்பியிருக்கு.
ஓ அப்படியா? இதை நான் இன்னும் பார்க்கல.
அப்படி ஒரு கான்ஸ்பிரசி. நான் என்ன கேட்கிறேன், இப்படித்தானே சோறு திம்பாங்க, இப்படியா திம்பாங்க.
அதை பண்ணணும் அப்பயே பண்ணிருக்கலாம்.
ஒரு இவர் அப்படியே அதை போட்டுட்டு அதுல அதுல குத்து குயுக்தியான வாதம் என்னன்னா, நேரடியா இருந்து திமுக இருந்து உங்களால பிரிய முடியாதான். இப்படி போய் நின்னதுக்கு பிறகு தேர்தல் நேரத்துல வந்து திருமா வந்து இங்க வந்து இவரை கூப்பிடுவாராம். என் திருமாவுக்கு ஒரு வேலை இல்லையா, உன் பிரச்சனை என்ன, இப்போ சித்தப்பாட்டை கிளம்பி இப்ப திருமா வரணும், அதுக்கு நீ எல்லா வடிவத்திலையும் உருள்ற, அதுல இவர் ஒரு வடிவம், இப்படி கிளப்பக்கூடிய நபர்கள் ஒரு வடிவம். இன்னும் இந்த அட்டம்ப்ட் முடிஞ்சிருச்சான்னு கேட்டா முடியல. இந்த அட்டம்ப்டினுடைய இன்னொரு பகுதி தான் தாவேகாவுக்குள்ள என்ட்ரு ஆகிருக்கிற ஆதவ் அர்ஜுனாவுடைய அசைன்மெண்ட். அங்க அதிமுக எதன் எதை சொல்லி ஆதவ் அர்ஜுனாவை வெளியேற்றுறாங்கன்னா, அண்ணே நமக்கு இவர் வேணவே வேணாம்னே, இவரை வச்சுக்கிறது நம்மளுக்கு ஆபத்துன்னு சந்திரமுகி படத்துல வடிவேலு நாசர்கிட்ட சொன்ன மாதிரி இவன் நமக்கு வேணவே வேணான்னு எஸ்பி வேலுமணியிலிருந்து எல்லாருமா எடப்பாடிட்ட சொல்லி, எடப்பாடி வந்து தவழ்ந்தாரு, உருண்டாரு, பிறண்டாரு, குனிஞ்சாரு, தானசு போல உயர்ந்தாரு, எல்லாம் பண்ணாரு. பண்ணினாலும் அவர் வந்து ஒரு கட்சியினுடைய தலைவர்ல, இன்னைக்கு எதிர்கட்சியா வந்து உட்கார்ந்துருக்கிறார்ல, அவருக்கு தெரியும்ல.
எந்த பிரச்சனையும் செய்யாத சிடிஆர் நிர்மல்குமாரே போயிட்டு
யதார்த்தம் ஒன்று இருக்குல்ல, கிரவுண்ட் ரியாலிட்டியில் நாம இன்னைக்கு ஒரு முகமாக இருக்கோம். பதினோரு தோல்வி பழனிசாமிங்கிறது படுதோல்வி பழனிசாமிங்கிறது முகமாக இருக்கு. இந்த நேரத்தில் ஆதவ அர்ஜுனாவை உள்ள கூப்பிட்டு ரெண்டாம் கட்ட முகமாக இன்னொரு நபரை வளர்த்து விடுவதுங்கிறது டேஞ்சரு. அது தேவையில்லாத சங்கடத்தை கொடுக்கும். தம்பியை ஒரு ஓரமாகவே இருக்க சொல்லுங்கன்னு சொல்லி அதிமுக சுதாரிச்சுக்கிருச்சு. ஆப்பு கொண்டு வந்து தாவேக்கால சொருகிக்கிருச்சு. இப்போ அதிமுகவில் இல்லாத ஒரு பெரிய வாய்ப்பு ஆதவ அர்ஜுனாவுக்கு தாவேக்கால கிடைச்சிருக்கு. அங்கே வந்து ரெண்டாம் நபர் அப்படிங்கிற ஸ்கோர் பண்ணுறதுக்கு பல தலைவர்கள் இடைஞ்சலாக இருக்கிறாங்க. இங்கே நாதியத்து போய் கிடக்கு கட்சி. இவர் ஷூட்டிங்க்கு கிளம்பி போனார்னா ஃபோனே யூஸ் பண்ண மாட்டார். அப்பேற்பட்ட கண்ணியமான ஒரு சூப்பர் ஸ்டார் அவர். அவர் அவரை வந்து பிடிக்கிறது வந்து அரிதிலும் அரிது. அதுவும் பகவந்த் கேசரி படம்லாம் எடுத்தாங்கன்னா அது வந்து ஆர்மி கேம்ப் ஆஃபீஸ்லலாம் ஷூட் நடக்கும், மொபைல் அலௌடு இருக்காது. அப்போ அந்த மாதிரி நேரத்தில் இவரை வந்து பிடிக்காம இருக்கிறதுக்குள்ளே திரும்பி பார்த்தா கட்சியை கபலீகரம் பண்ணி வச்சிருப்பாப்புல. ஏன்னா அவர் ஆனானப்பட்ட விசிகாவையே திருமா ஃப்ளைட்டு திருமா ஃப்ளைட் ஏறினப்பயே ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு ட்வீட்டு போட்டவர் தானே அவர்.
அவ்வளோ அமைப்போட இருக்க கட்சி.
நாம சொல்லலை, திருமா தான் சொன்னார். அதுக்கு பிறகு அதை ரிமூவ் பண்ணுன்னு சொன்னதுக்கு பிறகு இன்னொரு பாஸ்வேர்டு ஐடியை போட்டு ஓப்பன் பண்ணி மறுபடியும் அந்த ட்வீட் போட்டவர் தானே. விஜய் ஆர்மி கேன்டீன்ல ஷூட்டுக்கு போனார்னா என்ன பண்ணுவாருன்னு யாருக்கு தெரியும்? அப்போ ஆப்பங்க ஆட்டோமேட்டிக்காக சொருக ஆரம்பிச்சிருக்கு.
இல்லை, ஆனால் அவங்க கட்சி தொண்டர்கள்லாம் பயங்கரமாக போட்டுட்டு இருக்காங்களே, பாரு தட்டி தூக்கிடும், அடுத்து பிடிஆர்லாம் தூக்க போகிறோன்னு சொல்லி போட்டுட்டு இருக்காங்க ட்வீட்லாம். அதெல்லாம் பார்க்க
சொல்ல ஸோ இப்போதைக்கு என்ன தெரியுமா இருக்கும், யாருமே சீண்டாத ஒரு கட்சியாக இருந்தது
மெயின் டீமே வந்து திமுக தான் தூக்க போறேன்றதெல்லாம் அவங்க கட்சிக்காரங்க சொல்லிட்டு இருக்காங்க.
சொல்லிக்கிறட்டும். அப்படி இப்போ நான் என்ன கேட்குறேன், ஆக போகுது அப்படிங்கிறதுக்கு இவ்வளோ ஃபயர் விடுற இல்லை. இப்போ சிடிஆர் நிர்மல்குமார் அதிமுகல இருந்தா வந்திருக்கிறாரு. நீ ஃபயர் விட, நீ தைரியமான ஆளு. இதே சிடிஆர் நிர்மல்குமாரை எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையினுடைய ஆளாக அறியப்பட்டிருந்த போது தூக்குனதுக்கு அதிமுக காரங்க எல்லாருமா சேர்ந்து பாஜகவோடு கூட்டணி இல்லை, அண்ணாமலையுடைய கூடாரத்திலிருந்தே ஒருத்தனை தூக்கிட்டாரு எங்கள் சித்தப்பா எடப்பாடியார்னு ஃபயர் விட்டாங்க. தில்லு இருந்தா, திராணி இருந்தா, உன் கொள்கை பரப்பு செயலாளர் யூடியூப் ஷார்ட்ஸ் போடுறவர் rajmohan உட்பட எல்லாருமா சேர்ந்து அதிமுக எதிர்த்து ஒன்று பேசிரு. இல்லை உங்க ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஆதவ் அர்ஜுனா அதிமுக எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்போ பேச சொல்லுங்க. அதான் அதிமுக கூடாரத்துல இருந்து தானப்பா சிடிஆர் நிர்மல்குமாரை தூக்கிட்ட, பேசணும்ல. வரப்போறாங்க திமுக இருந்துன்னு வர்றதுக்கு ஃபயர் விடுற இல்லை, கூப்பிட்டு வந்து இல்லை இப்போ அதிமுக எதிராக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடு, கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா அஜெண்டா வேற. சிடிஆர் நிர்மல்குமாருக்கும் சரி ஆதவ் அர்ஜுனாவுக்கும் சரி தவெக பொலிட்டிக்கலா ஸ்பேஸ் இல்லாத பார்ட்டி. இதை வச்சுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்குள்ள நீங்க பங்கெடுத்தீங்கன்னா சினிமாவில் எப்படி டாப் ஸ்டார் பிரசாந்த் மார்க்கெட் இல்லாமல் இருக்கிறாரோ அரசியலில் நீங்கள் எப்படி ஒரு நிலைமைக்கு மாறிடுவீங்கன்னு விஜய்கிட்டே பேசுவானுங்க. விஜய் இதெல்லாம் நம்பக்கூடிய நபர். ஏன்னா அவருக்கு கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்னே தெரியாது. ஃப்ரம் டே ஒன்லேருந்து நாம் வைக்கிற விமர்சனமும் அதுதான். அதனால தான் அவர் அரசியலுக்கு அன்ஃபிட்டுன்ற விமர்சனத்தையும் வைக்கிறோம். அப்படிப்பட்ட நபர்கிட்ட போய் பக்கத்தில் இப்படி உட்காந்து உங்களை போச்சு உபூதி அடிச்சிட்டானுங்க, இருபத்தாறு தேர்தலுக்குள்ள உள்ளே போனீங்கன்னா பத்து பைசா தேராது, கரைச்சி எடுத்துருவானுங்க, ஆச்சா பூச்சான்னு சொன்னால் என்ன என்ன பண்ணலாம் அதோ அப்படின்னு கேட்பாரு.
நம்ம வந்து சித்தப்பா கூப்பிடுறாரு, கையெழுத்து போடுவோம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டாருன்னா கிளம்பி போயிடுவார். ஏன்னா பொலிட்டிக்கலாக ஏதாவது தெரியணும்ல, எந்த தெற்கு எது மேற்கு எதுன்னு தெரியணும், எந்த தொகுதி எங்கே இருக்குது, எந்த தொகுதியினுடைய பிரதான பிரச்சனை எதுன்னு தெரியணும், நாம் பேசுறது பரந்தூர் மக்கள் தானானாவது குறைந்தபட்சம் தெரியணும்ல, பரந்தூரில் ஆயிரம் ஏக்கர் எடுக்கிறானா ஐயாயிரம் ஏக்கர் எடுக்கிறானாவது தெரியணும்ல, ஏர்போர்ட் முதல்ல எங்கே இரு எங்கே வரப்போகுதுன்னாவது தெரியணும்ல. இதெல்லாம் பேசிக் தானே. இது எதுவுமே தெரியாத ஒருத்தன்ட்ட போய் கடைசி நாள் உட்காந்து நே ஏமாத்தி போடுவாங்கண்ணே வாங்கண்ணே போவோம்னே அப்படின்னு கூப்பிட்டா வரத்தான் செய்வார். கிளம்பி போய் சித்தப்பாட்ட கழுத்து போடுவோம்னு சொன்னால் அதுக்கு பிறகு திரும்பி பார்த்தா கட்சி எங்கே இருக்கும்? தாவேக்காவை மொத்தமாக காலி பண்ணுறதுக்கு ஒரு அழகான மூவ் நடந்திருக்கு. கட்சியில் இருக்கக்கூடிய உண்மையான நபர்கள் மேல்மட்டத்தில் இருப்பாங்க தெரியுமா, நம்மளுக்கு தகவல் கொடுக்கக்கூடிய சோர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் விருப்பப்படுறது என்ன தெரியுமா, இந்த கட்சி நல்லா இருக்கணும்னு. நான் அப்படி நினைக்கிற ஆள் கிடையாது, அது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் கட் நம்மளை சோசியல் மீடியாவில் விமர்சிக்கிறவன்லாம் என்ன நினைப்பான்னா, நாம சொல்றதெல்லாம் வந்து பயத்தில் சொல்றதா அவன் நினைப்பான். இந்த கட்சியில சோர்ஸ் கொடுக்குற நம்மளுடைய நபர்களே இப்போ பயத்தில் இருக்கான்.
அவன் கட்சி
அவன் கட்சியை சீரழியுதுன்னு இப்போ பயத்தில் என்ன சொல்றான்னா, அண்ணே போச்சுனே, நாம நாம உங்கள்கிட்ட தகவல் கொடுக்கறது கட்சி நல்லா இருக்கணுன்றதுக்காக தகவல் கொடுத்தோம்னே, இப்போ இது நாசமாக போச்சுனே, மொத்தத்தையும் அவங்க டேக் ஓவர் பண்ணுறாங்கண்ணே, கட்சியில் இத்தனை நாளாக வேலை பார்த்த உண்மையான விசுவாசிகளாக இருந்த நபர்கள் எல்லாருக்கும் மொத்தமாக சோலி முடிஞ்சு போச்சுனே. இப்போ நம்மள்ட்ட விமர்சனமே எப்படி வரும்னா, தலைவா அந்த திருப்பூர் மாவட்டத்தில் இந்த பிரச்சனை, தலைவா அந்த மதுரையில் இவர் இவருக்கு போஸ்டிங் இருக்குது, இந்த கல்யாணக்கு வந்து போஸ்டிங் போட்டு ஆகணும், ஆனால் அவருக்கு டிலே பண்ணுறாங்க, இந்த பக்கம் தங்கப்பாண்டியனுக்கு போஸ்டிங் வந்தே ஆகணும், ஆனால் அவரை டிலே பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க, புஷியார் போட்டோவை போடலைங்கிறதுக்காக இவரை பழி வாங்குறாங்க, இப்படி எல்லாரும் வளர்ச்சியின் அடிப்படையிலிருந்து வரக்கூடிய விமர்சனங்களை சொல்லிக்கிட்டு இருந்தவங்க பூரா இப்போ போச்சு தலைவா போச்சு தலைவான்னு புலம்ப ஆரம்பிக்கிறான். இவன் பூரா சோசியல் மீடியாவில் இருக்கிறவன் பூரா எவன்லாம் இப்போ இன்னைக்கு ஆதவ் வந்திருக்கிறத பாராட்டி இருக்கிறானோ அவன் ப்ரொஃபைலை பூரா தேடி போங்க. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி மாண்புமிகு சித்தப்பா எடப்பாடியார் வாழ்கன்னு ஃபயர் விட்டுருப்பான், ஓபிஎஸ் வாழ்கன்னு ஃபயர் விட்டுருப்பான். இவங்க பூரா ஒரு கேங்காக ஃபார்ம் ஆகுறாங்க. சிடிஆர் நிர்மல்குமார் என்ட்ரு ஆகுறது, ஆதவ் அர்ஜுனா என்ட்ரு ஆகுறது, இன்னொரு பக்கம் rajmohan என்ட்ரு ஆகுறதுன்னு இவங்க எல்லாருமா சேர்ந்து மொத்தமாக அதை கொண்டு போய் அதிமுக அடமானம் வைக்கிறது, அந்த இடத்த நோக்கி நகர்த்துவது அப்படிங்கிறது தான். இது பொலிட்டிக்கலாக என்ன ஆக போகுது அப்படின்னு கேட்டால் தாவேக்காங்கிற கட்சியை பேஸ்லெஸ்ஸாக மாற்றிரும். விஜயகாந்த் இன்னைக்கு எங்கே இருக்கிறாரு? அதிமுகவோட தானே கூட்டணி போனார்.
இத்தனைக்கும் ஸ்டார்டிங்லாம் அவர் தனியாக தான் வந்தார்.
தனியாக நின்று எமர்ஜ் ஆகி தன்னை ப்ரூவ் பண்ண ஒரு லீடரு. அவருடைய வயது, அவருடைய உடல்நிலை இதெல்லாம் பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு, மறுக்கலை. ஆனால் அதை தாண்டி பண்ருட்டியார் மாதிரியான நபர்களோடு சேர்ந்து அரசியல் ஆலோசனை, அப்புறம் மக்கள் நல கூட்டணின்னு ஒரு பொலிட்டிக்கல் மூவு, அதையும் தாண்டி பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரியான நபர்கள் கூட இருந்தது, ராவுத்தர் இந்த மாதிரியான ஆட்களுடைய ஒரு சில இன்ஃப்ளூயன்சஸ் இருந்தது இல்ல. அப்படி விஜய்க்கு ஏதாவது ஒன்று இருக்கா இது வரைக்கும்? சொந்த அப்பாவே ஐடியாலஜி சொல்லுவார், சொந்த அப்பா ஐடியா சொல்லுவாருன்ற பாவத்துக்காண்டி அப்பாவை தள்ளி இருப்பா அப்படின்னு சொல்லி உட்கார வச்சிருக்கிறாரு. அப்படிப்பட்ட நபர்கிட்ட போய் நீங்கள் ஐடியாலஜியை ஃப்ரேம் பண்ணுறது, கட்சியினுடைய ஸ்ட்ரக்சரை ஃப்ரேம் பண்ணுறது, இது எதையுமே பேச முடியாது. எடுத்தார் கைப்பிள்ளை, கடைசியாக கொண்டு போய் அடமானம் இங்கே வைக்கணும்னு சொன்னால் மொத்தமாக போய் அடமானம் வைக்கும். இன்னைக்கு தேமுதிக எங்கே போய் நிற்கிது? சின்ன பையன்னு பார்த்து நீங்கள் ஜெயிக்க வச்சிருக்க கூடாதான்னு கேட்குற நிலைமையில வந்து விஜயை நிப்பாட்டுவானுங்க. அதை நோக்கி நகழுவது நல்லதான்னு கேட்டால் நல்லது.
அரசியல் களத்தில் விஜய் மாதிரியான நபர்கள் வளருவது அப்படிங்கிறது ஆபத்து. அது அதிமுகவோடு போய் அடுத்த எலெக்ஷனுக்கு ஒண்ணுமே இல்லாம தேமுதிகவை போல தேய்ந்து முடங்கி திகைத்து நிற்பது அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லது. அதை நோக்கி நானும் ஈகர்லி வெயிட்டிங்.
பிரச்சார கூட்டத்தில் முதல் முதல்ல அவர் வந்து பேசணும். அந்த கூட்டத்தில் இனிமேல் எனக்கு வந்து கலர் பூச வருவாங்க, காவி கலர் பூசுறதுக்கெல்லாம் வருவாங்க, அதுக்கு நான் கடைசியாக வரேன்னெல்லாம் பேசியிருப்பார். அந்த கலர் பூசை தான் சொல்லியிருப்பார். என்னை வந்து ஒரு காவி சாயம் பூசுறது, ஏதோ ஒரு கலர் கொடுக்கறத நான் ஒத்துக்க மாட்டேன், அப்படிலாம் கிடையாது. நீ உங்களை நீங்கள் சொல்கிற அரசியல பேசினா தான் நான் வந்து பாஜகவுக்கு எதிராக இருக்கேன், பாசிசத்துக்கு எதிராக இருக்கேன்ற அர்த்தம்லாம் கிடையாதுன்றதை பேசினார். சிடிஆர் நிர்மல்குமார் அப்படிங்கிற நபர் வந்து குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பல இடங்கள்ல பல அவதூறான கருத்துக்களை, ஃபேக் நியூஸை பரப்புன ஒரு முக்கியமான நபர். அது வந்து தஞ்சையில் நடந்த அந்த அரியலூர் மான விவகாரம் உட்பட பல விவகாரங்களில் அவர் ஃபேக் நியூஸை பரப்புன ஒரு நபர். அங்கிருந்து அவர் அதிமுகவுக்கு போறாரு. அந்த நபரை எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஏற்றுக்கொள்றதை அந்த கட்சியில சேர்த்து உடனடியாக சமூக ஊடக பிரிவிலேயே ஒரு பொறுப்பு கொடுக்கறத எப்படி எப்படி எடுத்துக்கலாம் நம்ம?
எப்படி எடுத்துக்கலாம்னா விஜய்க்கு அவ்வளோதான் அறிவுன்னு எடுத்துக்கணும். விஜய்க்கு சிடிஆர் நிர்மல்குமார்னா யாருன்னே தெரியாது. அது தெரியுமா உங்களுக்கு? இன்னைக்கு காலையில கையெழுத்து போடும்போது தான் சிடிஆர் நிர்மல்குமார்னு ஒரு கேரக்டர் இருக்கிறதே விஜய்க்கு தெரியும். தலைவா நீங்க சிரிக்கிறீங்க, நான் சீரியஸா rajmohan தெரியும்.
rajmohan தெரிஞ்சிருக்கும்.
ஏன்னா அப்பக்கப்ப இந்த ஆடியோ லான்ச் ஃபங்க்ஷன்ல எல்லாம் தொகுத்து வழங்குவாப்ல. அப்பக்கப்ப இவரை பத்தி பேசுற ஷார்ட்ஸ்ல எல்லாம் இவர் போடுற வீடியோஸ் எல்லாம் ஷேர் பண்ணுவாரு.
ஓகே,
அதை உட்காந்து நைட்டு பத்து மணிக்கு மேல ஏதாவது டிஸ்கஸ் பண்ணும்போது எடுத்து பார்ப்பாரு. அவ்வளவுதான் அவரை தெரியும். நிர்மல்குமார்னு ஒரு கேரக்டர் இருக்கிறதே அவருக்கு தெரியாது. அவ்வளவு சீரியஸா அந்த ஆர்குமெண்டே கிடையாது. இனிமே அவர்கிட்ட வந்து ஐயா இவர் பிஜேபியில அண்ணாமலையோட இருந்தப்ப இந்த வதந்திலாம் பரப்புனாரு அப்படின்னு சொன்ன உடனே அவர் கூப்பிட்டு கேட்பாரு, நம்மளை பத்தி எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கான வதந்தி கிளப்பி இருந்தீங்களா? நம்ம படம் ரிலீஸ் ஆனப்ப எதுவும் வதந்திகள் கிளப்பி இருந்தீங்களா? அந்த மாதிரி எதுவும் hundred crore two thousand crore அந்த மாதிரி ஏதாவது இருக்கா வதந்தி பரப்புனதுல? அப்படி வேணா கேட்டு தெரிஞ்சுக்குவாரே தவிர அவருக்கு இதெல்லாம் ஒரு பப்ளிக் இஷ்யூ நடந்துச்சு, அதுல ஒரு பெரிய பிரதான பிரச்சனை இருந்துச்சு, அதுக்கு பூரா வழக்குகளை வாங்கிக்கிட்டு மிகப்பெரிய கிரிமினலா இருக்கிறாரு சிடிஆர் நிர்மல்குமார், அது எதுவுமே தெரியாது. நாளைக்கே சிடிஆர் நிர்மல்குமார் இன்னொரு வதந்தியை பரப்பி அவர்கிட்ட ரிப்போர்ட் போச்சுன்னா சிடிஆர் நிர்மல்குமார் என்கிற நபரை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு கண்டிப்பாரு. அப்புறமேட்டுக்கு அவர் பக்கத்துல போய் ஐயா அது வந்து நம்ம கட்சிக்காரன்னு சொன்னோம், ஓ அப்படியா நம்ம கட்சியில் இருக்காரான்னு கேட்பாரு. அவர்தான் விஜய்.
இப்போ இவ்வளவு அவர் சீரியஸா இல்லை அன்ஃபிட்டா இருக்காருன்ற நிறைய விமர்சனங்களை முன்வைக்கிறீங்க.
நீங்க வந்து
அவர் த்ரெட்டா இல்லையா எலெக்ஷன்ல டுவெண்ட்டி சிக்ஸ்ல அவர் வந்து ஒரு த்ரெட்டா இருக்க போறாரா இல்லையா தமிழ்நாட்டுக்கு?
இல்லை வாய்ப்பு
ஏன்னா பல பலரும் அதை ஃபீல் பண்றதை உணர முடியுது.
அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. தனியா நின்னாருன்னா மேபி த்ரெட்டா இருக்கலாம்.
ஓகே,
யாருக்காகனா நாம் தமிழருக்கு த்ரெட்டா இருக்கலாம். என்னங்க நான் எவ்வளவு சீரியஸா ஒரு லைன் சொல்ல, உண்மையிலே த்ரெட்டா இருப்பாருங்க. அவருக்கு அவருக்கே தெரியும். ஏன்னா இன்னைக்கு வந்து ஒரு ஒரு இன்க்ளூசிவான பாலிடிக்ஸை முன்னெடுக்கிறதுக்கு உண்டான லைனை கையில வச்சிருக்காரு. பெரியார் எடுத்துக்கிட்டது, அம்பேத்கர் எடுத்துக்கிட்டது, ஒரு சாதிக்கு ஒரு தலைவர் அஞ்சலை அம்மாள் எடுத்துக்கிட்டது, வேலுநாச்சியார் எடுத்துக்கிட்டது, இந்த மாதிரி எல்லாரையுமே எடுத்துக்கிட்டாரு. அப்ப யார் யாரெல்லாம் தனியா பிரிச்சு பார்க்கலான்னு அரசியல் நகர்வுகளா நாம் தமிழர் மாறிடுச்சோ அந்த இடத்த இப்ப இவர் டேக் ஓவர் பண்ணிட்டார். எல்லாரையும் சேர்க்கிறது அப்படின்ற இடத்துக்குள்ள இவர் வந்துட்டாரு. அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆகுதுன்னா போன எலெக்ஷன்ல விழுந்த நாம் தமிழருக்கு ஆதரவான வாக்குகள்ல கணிசமானது இங்க வருது. அதிமுகல இருந்து வரக்கூடிய முக்கியமான நபர்கள்லாம் ஒன்று ரெண்டு பேர் வந்து முக்கியமான பிரமுகர்களாக வர ஆரம்பிக்கிறாங்க. நான் இன்னும் வெளிப்படையாக சொல்கிறேன், மருது அழகுராஜெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அவரெல்லாம் வெளிப்படையாக ஓபிஎஸ் டீமில் இருக்கக்கூடியவர்கள், டிடிவி தினகரன் சைடில் இருக்கக்கூடிய ஆட்கள், இவங்க எல்லாரும் வருவாங்க. இதனால தென் மாவட்டங்களில் பெரிய செல்வாக்கு விஜய்க்கு இருக்குமான்னு கேட்டால் தென் மாவட்டங்கள் தான் பெரிய டஃப் விஜய்க்கு. அங்கே தான் வேலை பார்க்கறதுக்கு ஆளே கிடையாது. நபர்களாக ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பாங்களே தவிர கிரவுண்ட் ரியாலிட்டி அவங்களுக்கு கிடையாது. ஆனால் முகங்களாக எழுதக்கூடியவர்கள், பேசக்கூடியவர்கள், அதிமுகவில் இருந்தவர்கள் இன்னைக்கு அடையாளம் காணப்படாமல் மௌனிக்கப்பட்டிருக்கிறார்கள்ல, அவங்க எல்லோரும் இவருக்கு ஆதரவு கரம் கொடுப்பதற்கு வழி ரெடியா இருக்கிறாங்க. மருது அழகுராஜனா வெளிப்படையா விஜயா விஜயா அப்படின்லாம் எழுத ஆரம்பிச்சிட்டாரு. விட்டா அவர் வந்து விவேக்குக்கு போட்டியா பாட்டு எழுதவே போலாம், அந்த அளவு அழகா எழுதுறாரு, உண்மையிலேயே சூப்பரா எழுதுறாரு. அவரு இங்க வர ஆரம்பிப்பார். இப்படியான முகங்கள்லாம் வர ஆரம்பிக்கிறாங்கல்ல, இது வந்து ஒரு சிஸ்டம் அவருக்கு கிரியேட் பண்ணி கொடுக்கும். அது என்ன ஆகும்னா, தமிழ்நாட்டில் திமுக அதிமுகவுக்கு அடுத்த ஒரு கட்சியாக இவரை பிராண்ட் பண்ணும். ஏன்னா பெரியாரை பேசுறாரு, அம்பேத்கரை பேசுறாரு, இன்க்ளூசிவா எல்லாரையும் அரவணைக்கிற ஒரு பாலிடிக்ஸ் பேசுறாரு, இருமொழி கொள்கை பேசுறாரு, இந்த லைனுக்குள்ள இருந்து கவர்னர் எதிர்க்கிறாரு.
கவர்னர் எதுக்குறாரு
ஆனா அது எல்லாமே சேர்ந்து இவருக்கு என்ன ஆகும்னா, ஓகே இவ்வளவு நாளா சீமான் எதை சொல்லி ஏமாத்தினாரோ அந்த ஏமாற்றத்திற்கு வேல்யூ கொடுக்கறதுக்கு இன்னொரு நபர் வந்துட்டாரு அப்படின்ற அடிப்படையில் ஏமாறணும்னே காத்திருக்கிறவன்லாம் இருப்பான்ல, அவன் பூரா ஓட்டு போடுறதுக்கு ஒரு பட்டன் இருக்கு, அங்க போய் போடுவான். இப்போ அதெல்லாம் என்ன ஆகும்னா மூணாவது பெரிய கட்சியா அவரை உயர்த்தும். இந்த மூணாவது பெரிய கட்சி அப்படிங்கிறது வந்து ஓடுனதே மூணு பேர் தான், அதுல நாம மூணாவது ஆளு அப்படின்னு நம்ம விமர்சிச்சாலும் அதிமுகவை தாண்டி பிஜேபிங்கிற இடத்த வீக்கன் பண்ணும். இப்ப நீங்க அதிமுக பாஜகங்கிற லைனுக்குள்ள போயிருச்சுனாலும் விஜய் மூணாவது கட்சி தான், பாஜக தனியா போனாலும் விஜய் மூணாவது கட்சி தான். ஆமா தானே? ஏன்னா பாஜகவுக்கு அண்ணாமலையா விஜயான்னு நிப்பாட்டினா விஜய்க்கு தான் இங்க செல்வாக்கு இருக்கும். அதை விட கொடூரம் விதார்த்த நிப்பாட்டினா கூட அண்ணாமலையா விதார்த்தான்னு கேட்டா விதார்த்துக்கு தான் ஓட்டு விழுகும். வையாபுரியா அண்ணாமலையான்னு கேட்டா கூட வையாபுரிக்கு தான் ஓட்டு விழுகும். அது தமிழ்நாடு ட்ரெண்டு. அதுல நீங்க அதுல கூடுதலா விஜயும் இருக்கிறாரு அப்படின்றப்ப அது மூணாவது பெரிய கட்சி தான். அந்த இடம் தனக்கு கிடைச்சிச்சுன்னா ஒரு லைஃப், ஒரு ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் படம் நடிக்காம மக்கள் பிரச்சனைகளோடு தொடர்பு படுத்தி பண்ணையார் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து வெளியில வந்து தேர்தல் வேலைகள் இப்படியான லைன் ஏதாவது எடுத்து கிரவுண்ட் ரியாலிட்டி புரியறதுக்கு வேலைகள் பார்த்தார்னா அதுல ஆதவ அர்ஜுனாவுடைய அனுகிரகமும் இருக்கணும். ஏன்னா இவர் இதெல்லாம் பண்றதுக்கு முன்னாடியே இதுல எப்படி லைட் எரியும் அப்படின்னு
இல்ல, நான் வந்து நினைச்சது ஆதவ் அர்ஜுனா போகும்போது கட்சி ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும், விஜய் வந்து ஸ்ட்ராங் ஆக போறான்னு நினைச்சேன். அதுக்கு அப்படியே முரணான கருத்து நீங்க சொல்றீங்க.
இது வேறையா தான் நடக்கும். இப்ப நீங்க இதெல்லாம் நடந்துச்சுன்னா மட்டும்தான் சாத்தியமாகும். இதெல்லாம் நடத்துறதுக்கு எதுக்கு ஆதவ அர்ஜுனா வரணும்? அந்த பார்ட்டியை இண்டிவிஜுவலா வளர விட்டு அதுல பத்து வருஷம் கழிச்சு இவருடைய உயரத்துல இருந்து பறிச்சு ஒரு பழத்தை திங்கிறதுக்கு எதுக்கு ஆதவ அர்ஜுனா வரணும்? ஆதவ அர்ஜுனாட்ட இல்லாத காசா? ஆதவ அர்ஜுனா சொந்தக்காரங்க இல்லாத கட்சியா? ஆதவ அர்ஜுனா நினைச்சா பாஜக பேச முடியாதா? எல்லாம் இருந்தும் அவர் ஏன் இங்கே வரணும்? சும்மா ஒன்றும் வரப்போறதில்லை. விஜய்கிட்ட இருக்கிறத விட பல மடங்கு காசு இருக்கு. வெஸ்ட் பெங்காலில் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருச்சாரு, இந்த பக்கம் ஆந்திராவில் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டாரு, நல்ல செல்வ செழிப்பாக இருக்கிறாப்புல. அவர் வேணாம் சொல்லலாம் தாங்கிட்ட காசு இல்லைன்னு. ஆனால் அவருக்கு வாய்ஸ் ஆஃப் மாமனார் நிறுவனத்திலிருந்து எல்லாத்தையும் அவர் நடத்துறதுக்கு உண்டான ஃபுல் பொட்டன்ஷியலில் இருக்கிறாரு. அப்பேற்பட்ட நபர் அவரே ஆரம்பிச்சு ஒன்று பண்ண முடியுமே, ஏன் இங்கே வர்றாரு அப்படின்னா இந்த கட்சி வளர வேண்டும் என்பதற்காக வரவில்லை, மாறாக இந்த கட்சியை எங்கே கொண்டு போய் கட்ட வேண்டும் என்று இறக்கி விடப்படுகிறார். அந்த வேலையை எந்த நேரத்தில் செய்யணும்னு ஆதவ அர்ஜுனாவுக்கு தெரியும். அந்த விஷயம் விஜய்க்கு தெரியுமான்னு கேட்டீங்கன்னா அதுக்கு நாம் பொறுப்பு இல்லை. விஜய்க்கு அதெல்லாம் புரிகிற அளவுக்கு கூட இம்புட்டுக்காண்டு மூளை கூட கிடையாது.
திருமா கிட்ட வேலை எடுபடலை, இங்க கண்டிப்பா அந்த வேலை நடக்கும்.
நடக்கும். அதுக்கு உண்டான முயற்சிக்கு உள்ள வர்றாரு. தவெக அழிவதும் வாழ்வதும் ஆதவ அர்ஜுனா கையில தான். ஒரு உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாது. ஆதவ அர்ஜுனாங்கிற நபரினுடைய கேரக்டரே அது இருக்கக்கூடிய இடத்த சிதைக்கிறது தான். அவர் அவர் எங்க இருந்தாலும் சிதைப்பார். நான் பர்சனல் லைஃப்பை பத்தி பேசுறேன்னு தயவு செஞ்சு எடுத்துக்காதீங்க, அதை விட்டுருங்க. நான் நான் அந்த ஆள் கிடையாது. அரசியலாக அவர் எந்த கட்சிக்குள்ள போனார்னாலும் அது சிதஞ்சிரும். அது கடந்த கால வரலாறு. அப்போ திமுகவில் ட்ரை பண்ணி பார்த்து அடுத்த செகண்டே வந்து திமுக என்ன பண்ணுறாங்கன்னா ஸ்ட்ராட்டஜி டீம் எல்லாம் அவர்கிட்ட ஒப்படைக்கணும்லாம் வேலை பார்த்தாங்க. ரெண்டாவது நாளே அவர் பிரசாந்த் கிஷோர்கிட்ட இருக்கக்கூடிய டேட்டாவை எடுத்துகிட்டு வந்து தான் இங்கே பேசுறாருன்னு தெரிஞ்சதுக்கு பிறகு போயிட்டு வாங்க பங்காளின்னு காலையில் கால் முறவாசல் செய்யறதுக்கு முன்னாடி அனுப்பி வச்சுட்டாங்க. நன்றி வணக்கம் அப்படின்னு அனுப்பி விட்டாங்க. கோழி கூவுறதுக்குள்ள அடுத்த கட்சிக்கு வந்துட்டாரு. அதெல்லாம் யதார்த்தம். இதெல்லாம் உள்ள விஷயம் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும். அதனால அவர் இருக்கக்கூடிய இடம்ங்கிறது அவரை மீறிய ஒரு இடம் வளருவதை அவரே விரும்ப மாட்டார். விஜய் மாதிரியான இண்டிவிஜுவலிஸ்ட் நடிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்களால செகண்ட் ஹீரோவா இன்னொரு மாஸ் ஹீரோவையே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அந்த மனநிலையில தான் வளருவாங்க. அதுவும் born with silver spoon, single child, சினிமாவின் உச்சபட்ச நட்சத்திரம், இது எல்லாமே வந்து சிங்கிளாவே அனுபவிச்ச ஒரு நபர் அவர். அதை எதையுமே இன்னொரு ஆள் தன்னுடைய நிழலிலிருந்து வளருவதை வந்து விரும்பவே மாட்டாங்க.
ஷேர் பண்ணிக்கணும். சிப்ளிங்ஸ் ரைவல்ரிலாம் விரும்ப மாட்டாரு.
ஆ அது அது ரொம்ப கொடூரமா இருக்கும். மனநல மருத்துவர்கள்ட்ட கேட்டீங்கன்னா இன்னும் கதை கதையா சொல்லுவாங்க.
ஆமா, சிப்ளிங்ஸ் ரைவல்ரி அது இதுன்னு வாங்க.
ஆ அப்ப அந்த மாதிரி நபருக்கு வந்து ஆதவ அர்ஜுனா மாதிரியான நபர்களை வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் கூட தாங்கிக்க முடியாது. இந்த கட்டுப்பட்டு அவருக்கு இணங்கி அப்படிங்கிறது வந்து ஆதவ அர்ஜுனாவுக்கு அடங்காது. இந்த ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்குல்ல, இன்ட்ரவர்ட்லயே எக்ஸ்ட்ரோவர்ட் விஜய், எக்ஸ்ட்ரோவர்ட்லயே இன்ட்ரோவர்ட் வந்து ஆதவ அர்ஜுனா. இது ரெண்டும் சேர்ற இடம் திருவிழாவா இருக்கும். அடுத்த ஒரு வருஷத்துக்கு கொண்டாடுறோம் பாருங்க.
ரொம்ப நன்றி மில்டன், பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்க பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சி கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து ரொம்ப மற்றவர்கள் சந்திப்போம்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.